அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். சில ராசிகள் பிறக்கும் போதே செல்வந்தராகவும், சிலர் கடுமையாக உழைத்து செல்வந்தராக கூடியவராகவும் இருப்பார்கள். செல்வத்தின் கடவுளாக மகாலட்சுமி தேவியையும் பணத்தை நிர்வகிக்கும் நபராக குபேரனும் இருக்கிறார்கள். இவர்களுக்கு பிடித்த ராசிக்காரர்கள் யார், அவர்களுக்கு எப்படிப்பட்ட செல்வம் சேரும், அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். மானிட பிறவி விசித்திரமானது. சிலர் பிறக்கும் போதே பணக்காரராக பிறக்கிறாங்க. சிலர் பிறக்கும் போது ரொம்ப ஏழ்மை நிலையில பிறந்து கடின உழைப்பிற்கு பின் செல்வந்தராகும் யோகத்தை அடையிறாங்க. செல்வச் செழிப்புக்கு பஞ்சமில்லாத நிலையை பெற்று குபேரனின் அருள் ஆசியை பெற்ற ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் பணியை இந்த திட்டத்தின் மூலம் செய்துட்ருக்கிறோம். இந்த திட்டத்தில் நிறைய பேர் இணைந்து உங்கள் மேலான ஆதரவு கொடுத்துட்ருக்கிறீங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கிறேன். புதிதாக இந்த சேனலை பார்க்குறவங்க இந்த அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தில் நீங்களும் இணைந்து ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்களுக்கு தங்கம் சேர அடகு வைத்த நகையை மீட்க சொர்ண ஆகர்ஷண பைரவ வசிய திலகம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்க சர்வகுரு வசிய தாயத்துன்னு ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தனித்தனியாக தூபங்களும் தாயத்துகளும் இருக்குது. இதை பற்றி விளக்கங்கள்லாம் உங்களுக்கு தேவைப்படுமெனில் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேஷம். முதலில் மேஷம். மேஷ ராசி அதிபதி செவ்வாய். இவர் இந்த ராசியை சேர்ந்தவர்களுக்கு அச்சமற்ற மற்றும் ஆற்றலை தரக்கூடிய நபராக இருக்கிறார். இதனால் எந்த ஒரு வேலையும் தயக்கமின்றி கடின உழைப்பால செய்து முடிக்கக்கூடிய வல்லமை நிறைந்தவர்களாக இருக்காங்க. இதனால இவங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும், அது வியாபாரமாக இருந்தாலும் சரி, தொழில் சார்ந்த முயற்சியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வெற்றி மீது வெற்றி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இதன் மூலம் நிதிநிலை முன்னேற்றமும் செல்வ செழிப்பும் தேடி வரக்கூடிய குபேரனுக்கு விருப்பமான நபராகவே மேஷராசிக்காரங்க மாறிடுறாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சிம்மம். நவ கிரகங்களின் தலைவனாக இருக்கும் சூரியன் ஆளக்கூடிய ராசி தான் சிம்மம். பொதுவாகவே இவங்கள்ட்ட ஆளுமை திறமை அதிகமாக இருக்கும். இவங்களுடைய ஆளுமை திரையின் ஈர்ப்பை கண்டே குபேரன் பிறக்கும் போதே இவங்க கூடவே இருந்து குபேரனாகவே வாழக்கூடிய தன்மையை கொடுப்பாரு. இவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலையும் வெற்றியை பெற்று கொடுப்பாரு. குபேரனுக்கு பிடித்த ஒரு ராசியாகவே சிம்ம ராசியினரும் கருதப்படுறாங்க. அடுத்தது விருச்சிகம். விருச்சிக ராசியினர் மிகவும் ரகசியமானவர்களாகத்தான் கருதப்படுறாங்க. இவர்களின் நிதி நிலைமை வலிமையடைய காரணம் இவர்களின் ரகசியமான செயல்பாடும் ஒரு காரணமா இருக்கிறது தான்.
துல்லியமா செயல்பட்டு வாழ்க்கையில எப்போதுமே முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசியினரான விருச்சிக ராசிக்காரர்களையும் குபேரனுக்கு ரொம்ப பிடிக்குமா. குபேரனின் அருள் இவங்களுக்கு ரொம்ப இருக்குமா. அடுத்தது மகர ராசிக்காரர்கள். ஒழுக்கமும் லட்சியமும் நிறைந்தவர்கள். தான் எடுக்கக்கூடிய செயல்ல கண்டிப்பா வெற்றி பெற முடியுங்கிற நம்பிக்கையோடு செயல்படக்கூடியவங்க. அதனால தான் இந்த மகர ராசிக்காரர்களும் குபேரனுக்கு பிடித்த ராசியாகவே இருக்கிறாங்க. இப்ப நான் சொன்ன இந்த ராசிக்காரர்கள் குபேரனின் பரிபூரண அருளை பெற்ற ராசிக்காரர்களாக கருதப்படுறாங்க. இவங்க வியாழக்கிழமை தோறும் குபேரனை நினைத்து குபேர நேரத்துல தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது, அதை போல பெருமாள் கோவிலுக்கு ஏகாதசி திதிகளில் பச்சை கற்பூரம் வாங்கி கொடுக்கறது, துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்யறது, இதை மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை தொடர்ந்து கடைப்பிடிச்சிட்டு வந்தாங்கன்னா இவங்க நிதி நிலைமையில தட்டுப்பாடு ஏற்படாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இப்போ நான் சொன்ன தகவல் நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேனல்ல தொடர்ந்து நிறைய வீடியோக்களை அப்லோட் பண்ண முடியல. அதனால புதிதாக maha periyava ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பித்திருக்கிறேன். அந்த லிங்க் இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு அதில் ஷார்ட்ஸ் மட்டும்தான் போட்டுட்ருக்கிறேன். இந்த சேனலில் முடிந்தவரை வந்து நான் வீடியோக்களை அப்லோட் பண்ணுறேன். ஒரு வீடியோ அப்லோட் பண்ணால் வந்து உங்களை சேர்றதுக்கு ரொம்ப டைம் எடுக்குது. அதனால் புது சேனல் ஆரம்பிச்சிருக்கிறேன். அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் எல்லா பதிவுகளுமே அந்த சேனலில் தொடர்ந்து வரும். இதுலேயும் தொடர்ந்து என்னால் முடிந்த அளவு முயற்சி செய்து நான் அப்லோட் பண்ணுறேன். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.